அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலிலிருந்து தொகுத்தறி மதிப்பீடு பார்க்கலாம். முதல்ல ஒரு எழுத்தை நீக்கி புதிய சொல்லை உருவாக்குறோம். இதில் பருந்து, இதில் வந்து ரூவை எடுத்துட்டா பந்து. காவியம், இதில் வியை எடுத்துட்டா காயம். மக்கள், இதில் இக்க எடுத்துட்டா மகள். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுறோம். இரக்கம் காட்டுவது எதற்கு அழகு? கண்ணுக்கு அழகு. கசடற, இந்த சொல்லுடைய பொருள் வந்து குற்றம் நீங்க. தமிழ் மொழியை அமுதம் என்று கூறியவர் வந்து பாரதிதாசன். சொல்லுக்குள் சொல்ல வந்து கண்டுபிடிச்சி எழுதுறோம். தமிழ் இசை, இதில் வந்து தமிழ் இசை தசை என்ற வார்த்தைகள் வரும். அருமருந்துல அருந்து மருந்து. மடிக்கணினி, இந்த வார்த்தையில் மணி கணினி கனி இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும். தொடரில் இருக்கிற எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுகிறோம். பெரிய சிறிய, கீழே மேலே, மெல்லிய தடித்த. பொறுத்துக. புறா பறந்தது, மீன்கள் நீந்தின, பாம்பு ஊர்ந்தது, அணில் தாவியது, மக்கள் வந்தனர், இலைகள் அசைந்தன. இதில் பொருத்தமான சொல்ல எடுத்து சேர்த்து எழுதுகிறோம். வேட்டை நாய், வேட்டை நாய், காணல் நீர், இமயக்கு மலை, இமயமலை, தென்னை மரம், பாண்டி ஆட்டம், வண்ண குடை. சரியா தவறா? நான் நாளை ஊருக்கு செல்வேன், இது வந்து சரி. நீண்ட நேரம் அலைபேசியில் விளையாடினால் கண் வலிக்கும், சரி. விமானம் வானில் பறந்தது, சரி. பள்ளி சுவரில் பல்லி ஊர்ந்து செல்கிறது. இங்கே வந்து பள்ளி சுவரில்னு இருக்குது. இந்த இல்லு வந்து மாறி இருக்குது. இல்லு இங்கே இருக்கிற இல்லு லீ இல்லி லீ மாறி இருக்குது. அப்போ இது வந்து தவறு. குரங்கு தாவியது, அது பழத்தை தின்றதுன்னு வரணும். ஆனால் அவைன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் இதுவும் தவறு. நேற்று மழை பெய்தது, சரி. அடுத்து எழுத்துக்களை முறைப்படுத்தி எழுதுகிறோம். இந்த எழுத்துக்களை முறைப்படுத்தினா அரண்மனை, இது வந்து இசை அமிழ்து, இங்கே வந்து கண்ணோட்டம். இங்கே எழுத்து முடிகிற எழுத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். இங்கே தூளை முடியுது, தூள ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வீல முடியுது, வீல ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி தையில முடியுது, அப்போ நம்ம தையில ஆரம்பிக்கிறோம், தைப்பொங்கல். இந்த இடத்துல மிளகாய், இங்கே சீல முடியுது, சிவப்பு, சிவகாசி, சிவகாமி, அந்த மாதிரி சீல வர வார்த்தைகளை எழுதிக்கணும். அடுத்தது இங்கே வந்து அன்புள்ள தாத்தாவிற்கு முகிலன் எழுதுவது. முகிலன் வந்து தாத்தாக்கு எழுதுகிற மாதிரி ஒரு கடிதத்தை எழுதணும். விலாசம், முதல்ல தாத்தாவுடைய விலாசத்தை நம்ம எழுதணும். தாத்தாவுடைய பேர், உங்கள் தாத்தா பேரோ இல்லை யாராவது ஒருத்தர் பேர் எழுதுங்க. வீட்டு எண், அந்த தெருவோட பேர், ஊர் பேர் எழுதி அஞ்சல் குறியீட்டு எண் எழுதணும். அடுத்து தாத்தாவுக்கு, நான் இங்கு நலம், நீங்கள் நலமா? பாட்டியும் நீங்களும் ஊருக்கு எப்போது வருகிறீர்கள்? அடுத்த வாரம் எங்கள் ஊரில் திருவிழா நடைபெற உள்ளது, நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும். உங்களை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு பேரன் முகிலன். இது வந்து மொட்டு நிலையினருக்கான தொகுத்தறி மதிப்பீடு. இங்கே சொற்களையும், இங்கே சொற்கள் இருக்குது, இங்கே படம் இருக்குது. இந்த படத்தையும் இந்த சொற்களை இணைச்சி ஒரு தொடராக எழுதுகிறோம். சிறுவன் சிரித்தான், மழை பெய்தது, பருத்தி ஆடை, மேகம் திரண்டன, தூண்டில் மீன், புகை வண்டி. அடுத்தது புதிருக்கான கட்டங்களை வந்து நிரப்புறோம். நாம் படிக்க உதவுவது நூலகத்தில் இருப்பது, அது வந்து புத்தகம். அப்போ இந்த ஒன்றுக்கு நேராக நம்ம புத்தகம்ன்ற வார்த்தை எழுதுகிறோம். அடுத்து வந்து நம் தாய்மொழி, நம் தாய்மொழி வந்து தமிழ். அப்போ இரண்டில் தமிழ்ன்ற வார்த்தை. கண்ணகிக்கு நீதியை நிலைநாட்ட உதவியது சிலம்பு. அப்போ மூணுல வந்து சிலம்புன்ற வார்த்தையை வர மாதிரி நம்ம பார்த்து எழுதுகிறோம். நான்கு வந்து காரியாசான் எழுதிய பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, அது வந்து சிறு பஞ்சமூலம். அப்போ அந்த நான்குல சிறு பஞ்சமூலம். ஐந்து வந்து பாரதியார் மீதுள்ள பற்றினால் தம் பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு அவர். அப்போ இங்கே வந்து பாரதிதாசன், ஐந்துல பாரதிதாசன். உலகத்தின் மற்றொரு பெயர், உலகத்தோட மற்றொரு பெயர் வந்து தரணி. அப்போ ஆறுல வந்து தரணி. விடைக்கேற்ற வினாக்களை உருவாக்குறோம். ஒருவரிடம் விடைக்கேற்ற வினாக்களை உருவாக்குறோம். பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமல் இருப்பதுதான் காலுக்கு அழகு. அப்போ இதுக்கு வினா எப்படி வரும்னா, காலுக்கு அழகு எது? தமிழ் இசையின் புகழை பரப்புபவர்கள் பாணர்கள். இப்போ தமிழ் இசையின் புகழை பரப்புபவர்கள் யார்? கல்வியை குற்றம் நீங்க கற்க வேண்டும். கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும், இல்லை எப்படி கற்க வேண்டும்? இப்போ சொல்லுக்குரிய பொருளை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுகிறோம். தரணி, தரணி அப்படின்னா உலகம், பண் இசை, ஆணை கட்டளை. இப்போ இந்த சொற்களெல்லாம் இணைச்சி தொடராக உருவாக்குறோம். பாரதியார் குயில் பாட்டு பாடினார். ஊர் தலைவர் பூவண்ணனை நிர்வாகி ஆக்கினார். கண்ணகி சிலம்பை உடைத்தாள். ஸோ இந்த தொடரை இங்கே நம்ம எழுதுகிறோம். அடுத்து விடுகதைக்கான விடையை எழுதணும். காய்த்த மரத்திலே கல் எடுத்து போட்டால் காவல்காரன் பையன் கோபப்பட்டு வருவான். அவன் யார்? அது தேனி. தேன் குண்டு மேலே கல் போட்டால் தேனி நம்மளை நோக்கி ஓடி வரும். ஆனை விரும்பும் சேனை விரும்பும், அடித்தால் வலிக்கும் கடித்தால் இனிக்கும். அது வந்து கரும்பு. பாட்டு பாடுவேன் வானொலி அல்ல, படம் காட்டுவேன் தொலைக்காட்சி அல்ல, பிறருடன் பேசவும் உதவுவேன் நான் யார்? அது வந்து அலைபேசி. அலை கை இல்லாமல் நீந்துவேன், கால் இல்லாமல் செல்வேன் நான் யார்? கை கால் இல்லாமையே போகிறது வந்து மீன். பாடலை நிறைவு செய்க. எது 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 உடலுக்கு வலிமை தருவது எது? அது விளையாட்டு. உடலுக்கு வலிமை தருவது விளையாட்டு. எது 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 பூமியின் வளங்களை கெடுப்பது எது? அது குப்பைகள். பூமியின் வளங்களை கெடுப்பது அது குப்பைகள். எது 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 அறிவுக்கு செழுமை தருவது எது? அது புத்தகம். அறிவுக்கு செழுமை தருவது அது புத்தகம். அடுத்த பிழைகளை நீக்கி எழுதுகிறோம். நேற்று பூவண்ணன் புத்தக கண்காட்சிக்கு செல்வான். நேற்றும் சொல்லியாச்சு. அப்போ புத்தக கண்காட்சிக்கு சென்றான் அப்படின்னு வரணும். கண்காட்சியில் பல பயனுள்ள புத்தகம் உள்ளன. பல உள்ளன, பல பயனுள்ள, அப்போ அது வந்து புத்தகங்கள். நேற்று என்னுடன் வருகிறாயா, நாம் இருவரும் கண்காட்சிக்கு செல்வோம். வருகிறாயா, நாம் இருவரும் கண்காட்சிக்கு செல்வோம் அப்படின்றது எதிர்காலம். அப்போ நாளை, நாளை என்னுடன் வரு வருகிறாயா அப்படின்னு வரணும். அடுத்து வந்து இங்கே மூன்று தொடர்கள் இருக்குது. இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த தொடர்களை எடுத்து எழுதிக்கிறோம். முதல் படம் வந்து விண்கலம், விண்ணில் ஏறுவோம் இல்லையா, செயற்கைக்கோள். அப்போ இது வந்து சந்திராயன் மூன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இங்கே வந்து ஒரு புயலை காட்டுறாங்க. அப்போ வங்கக்கடலில் தீவிரமான புயல், மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தடை. இங்கே வந்து பறவைகள் இருக்குது. அப்போ வேடந்தாங்கலில் ஏராளமாக குவியும் வெளிநாட்டு பறவைகள்.
படத்திற்கு பொருந்தும் தொடர்களை உருவாக்கி எழுதுக. இங்கே வந்து குழந்தைங்கள்லாம் செடி நடுறாங்க. இப்போ குழந்தைகள் மரக்கன்றுகளை நட்டனர், அப்படி இல்லைன்னா மரக்கன்றுகளை நட்டு வளர்ப்போம். இங்கே வந்து கலை திருவிழா நடக்குது, இல்லை ஆண்டு விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பள்ளியில் கலை திருவிழா கோலாகலத்துடன் தொடங்கியது, இல்லைன்னா பள்ளியில் ஆண்டு விழா தொடங்கியது, இந்த மாதிரி எழுதிக்கலாம். உதகையில் மலர் கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் குழாய், மயில், கழுகு போன்ற வடிவங்களில் மலர்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. அடுத்தது தொகுத்தறி மதிப்பீடு. இங்கே தீபாவளி பண்டிகையை பற்றி மாணவர்களுக்காக ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து கீழே வினாக்கள் இருக்குது. பட்டாசுகள் வெடிக்கும் போது பாதுகாப்பிற்கு அருகில் வைத்துக்கொள்ள வேண்டியது எது? அது வந்து தண்ணீர் வாளி. பாதுகாப்பாக பட்டாசு வெடிக்க ஏற்ற இடம் அது வந்து வெட்ட வெளிப்பகுதி. அறிவிப்பில் யாருக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது? அறிவிப்பில் வந்து மாணவர்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அறிவிப்பில் மாணவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இங்கே தொடர வந்து வரிசை வந்து மாறி மாறி இருக்குது. இதில் சரியான வரிசை முறைப்படுத்தி இங்கே எழுதணும். இப்போ இதில் முதல்ல எது வரும் அப்படின்னா, சரவணன் தன் நண்பர்களுடன் தாத்தாவின் தோட்டத்திற்கு சென்றான், தோட்டத்துக்கு போகிறான். இப்போ ரெண்டாவது வந்து தாத்தா மரக்கன்றுகளுக்கு செயற்கை மருந்தை தெளித்து கொண்டிருந்தார், செயற்கை மரக்கன்று தெளிச்சிட்டு இருந்தார். அப்போது தாத்தா முகத்திற்கு முகக்கவசம் அணிந்திருந்தார், முகக்கவசம் போட்டுட்டு இருந்தார். இது வந்து மூணாவது. மருந்தின் மனத்தை முகரக்கூடாது என்று ஆசிரியரின் அறிவுரை அவர்களின் நினைவிற்கு வந்தது. அப் இது வந்து நான்காவதாக தொடராக வரணும். அப்புறம் சரவணனும் அவன் நண்பர்களும் முகக்கவசத்தை அணிந்து கொண்டார்கள். இது ஐந்தாவது தொடர். ஸோ இந்த வரிசையில் நம்ம அது கீழே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அப்படின்னு வரிசையை நம்ம இதை எழுதிக்கணும். அடுத்தது வந்து இது ஒரு கடிதம். கடிதத்தை நிறைவு செய்கிறோம். இங்கே ஊர் பேர், அன்னைக்கான தேதி, என்றைக்கு நம்ம கடிதம் எழுதுகிறோமோ அன் அன்னைக்குரிய தேதி. அன்புள்ள கீதா, யாருக்கு நம்ம கடிதம் எழுதுகிறோமோ அவங்க பேர். நான் இங்கு நலம், உன் நலமும் பெற்றோர் நலமும் அறிய ஆவல். வருகின்ற இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று என் பிறந்த நாள் வருகிறது. இப்பிறந்த நாளை என் தந்தை சிறப்பாக கொண்டாட விரும்புகிறார். என் பிறந்த நாள் விழாவில் நீ உன் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். உன் வருகையை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன், இல்லை எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். இப்படிக்கு உங்கள் பேர். உரைமேல் முகவரி, அதாவது எந்த ஊருக்கு நம்ம அனுப்புகிறோமோ அந்த ஊரோட பேர். கீதா, நாற்பத்தி ஒன்று தென்னமர தெரு, வேலூர் மாவட்டம். எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட பேர். அடுத்தது இங்கே கீழே ஒரு விளம்பரம். இது வந்து என்னென்னா ஒரு புத்தகம், வாரீர் வாரீர் புத்தகம் வாங்க வாரீர் அப்படின்னு ஒரு விளம்பர பலகை இது. இந்த விளம்பரத்திற்குரிய கேள்விகள் பின்னாடி கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். இதில் என்ன கேள்வி அப்படின்னா, மாதவனின் கடையில் கிடைக்கும் புத்தகம் எது? அது வந்து மந்திர கதைகள். ஒரு புத்தகம் வாங்கினால் இலவசமாக என்ன கொடுக்கப்படுகிறது? அது வந்து வண்ண எழுதுகோள். படத்தில் உள்ள விளம்பரத்தொடர் எது? வாரீர் வாரீர் புத்தகம் வாங்க வாரீர் அப்படின்றதான் விளம்பரத்தொடர். அடுத்து கீழே ஒரு பத்தி இருக்குது. இந்த பத்தியை படிச்சுட்டு இந்த கேள்விகளுக்கு விடையளிக்கும். இது நம்ம சின்ன வயசில் படித்த கதை தான். ஆமையும் வந்து ஒரு குளத்தில் வாழுது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் வந்து காட்டில் முயல் ஒன்று இருக்குது. ரெண்டு பேரும் வந்து அப்பப்போ பேசிப்பாங்க. ஒரு நாள் வந்து முயல் வந்து முயலுக்கும் ஆமைக்கும் இடையில வந்து ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆமையும் சரின்னு சொல்லிட்டு ஓட்டப்பந்தயத்துக்கு தயாராகுது. அங்கே இருக்கிற யானை தான் வந்து நடுவராக நிற்கிறாங்க. இப்போ அந்த ஓட்டப்பந்தயத்தில் என்னென்னா, ஆமை வந்து மெதுவாக நடந்து போகுது, முயல் வந்து வேகமாக ஓடி போயிடுது. ஓடி போய் ஒரு மைல் தூரம் போயிட்டு அங்கேருந்து திரும்பி பார்க்காத ஆமையை காணோம். ஆமை இன்னும் மெதுவாக தான் வந்துட்டு இருக்கு. அதனால முயல் வந்து அங்கே சிறிது நேரம் அங்கே ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டு தூங்குது. ஆமை வந்து நகர்ந்த அந்த முதல் மைல்கல்லை அடைஞ்சுது. அடைஞ்சதும் முயலை வந்து எழுப்புது. எழுப்பிட்டு வா, இந்த பந்தயத்தில் நம்ம ஜெயிக்கணும்ல, ஏங்க தூங்குற, எழுந்து வா அப்படின்னு சொல்லி எழுப்பி கூட்டிகிட்டு போகுது. அதே மாதிரி கூட்டிகிட்டு போகும்போது முயல் வேகமாக ஓடி போயிடுது. ரெண்டாவது மைல்கல்லிட போயிடுது. அங்கே போய் மறுபடியும் திரும்பி பார்க்குது, ஆமாம் அங்கே இல்லை, மெதுவாக வந்துட்டுருக்கு. அதனால் மறுபடியும் அங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துக்குது. ஆமை வந்து அந்த ரெண்டாவது மைல்கல் கிட்ட வந்ததும் முயலை வந்து எழுப்புது. எழுப்பி எழுப்பி வா போகணும், நம்ம பந்தயத்தில் ஜெயிக்கணும்ல, எழுந்துரு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு முயலை எழுப்புது. அந்த முயல் வந்து எழுந்து வேகமாக ஓடிடுது. ஓடி கடைசியாக முயல் வந்து அந்த பரிசையும் வென்றுடுது. யானை தான் வந்து பரிசு எடுத்துகிட்டு வந்து முயலுக்கு கொடுக்குது. அப்போ முயலை வந்து ஆனால் அந்த முயல் வந்து அந்த பரிசை வாங்கி ஆமைக்கு தான் கொடுக்கணும் அந்த பரிசு, ஏன்னா நான் தூங்கிட்டு இருந்தேன், அங்கங்கே தூங்கிட்டேன், ஆனால் வேகமாக ஓடி வந்து இந்த பரிசை வந்து வாங்கியிருக்கலாம், ஆமை வாங்கியிருக்கலாம், வந்து எனது நட்புக்காக என்னை வந்து விட்டு செல்லாமல் என்னையும் கூட அழைச்சிட்டு வந்துச்சு. ஆமை கிட்ட இருந்து நான் உண்மை, விட்டு கொடுத்தல், நட்பு, நிதானம், பொறுமை போன்ற நற்பண்புகள்லாம் நான் கற்றுக்கிட்டேன். அதனால இந்த பரிசு ஆமைக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமை கிட்ட கொடுக்குது. ஆமை என்ன சொல்லுதுன்னா, நம்ம ரெண்டு பேருமே இந்த பரிசு சொந்தம், அதனால யானை வந்து ரெண்டு பேரையும் பாராட்டுது. இப்போ இந்த கதையில இந்த கதையில நடுவராக இருந்தது எது அப்படின்னா யானை. யார் யாருக்கு இடையே போட்டி நடைபெற்றதுன்னா ஆமைக்கும் முயலுக்கும் இடையில போட்டி நடைபெற்றது. ஆமை உறங்கிய இடம் வந்து எதுவும் இல்லை, ஆமை வந்து எங்கேயுமே தூங்கலை. இறுதியில பரிசு யாருக்கு கிடைத்ததுன்னா இறுதியில பரிசு முயலுக்கு தான் கிடைச்சிச்சு. முயல் ஆமையிடம் கற்றுக்கொண்ட பண்புகள் எவை? முயல் வந்து ஆமை கிட்ட என்னென்ன கற்றுக்குச்சு அப்படின்னா உண்மை, விட்டு கொடுத்தல், நட்பு, நிதானம், பொறுமை போன்ற நற்பண்புகளை முயல் ஆமையிடம் கற்றுக்கொண்டது. அடுத்தது வகுப்பு நிலையினருக்கான தொகுத்தறி மதிப்பீடு. இங்கே குழந்தைகளுக்கான மாபெரும் ஓவிய போட்டி அப்படின்னு ஒரு விளம்பர பலகை இருக்குது. இதிலிருந்து கீழே கேள்விகள். விளம்பரம் எதை பற்றியது அப்படின்னா ஓவியத்தை பற்றியது. போட்டியில் கலந்து கொள்பவர்களின் வயது வரம்பு என்ன? பத் ஆறுலேருந்து பதினாறு வயது வரைக்கும் இருக்கணும். யாருக்கு அனுமதி இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அனைவருக்கும், எல்லாருக்குமே அனுமதி இலவசம். போட்டியில் கலந்து கொள்வதற்கான தகுதி என்னன்னு கேட்குறாங்க. அவங்க வந்து இயற்கையை நேசிப்பவராகவும் வரைவதில் ஆர்வம் உள்ளவராகவும் இருக்கணும். அவங்க முக்கியமாக அவங்களுடைய வயது வந்து ஆறுலேருந்து பதினேழு வயதுக்குட்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. போட்டி நடைபெறும் இடம் வ உ சி மைதானம், ஈரோடு. இந்த பாடலை பா படிக்கிறோம். ஓடுது பார் குதிரை, அது ஓடுற இடம் மதுரை. சிரிக்குது பார் சிலை, அது செதுக்கிற இடம் மலை. நிற்குது பார் மாடு, அது மேயும் இடம் காடு. ஓடுது பார் வெள்ளம், அது செல்லும் இடம் பள்ளம். குளிக்குது பார் குருவி, அது குளிக்கும் இடம் அருவி. இப்படியா ஒரு பாட்டு இருக்குது. இதில் சிலை செதுக்கும் இடமாக பாடலில் கூறப்படுவது எது அப்படின்னா அது வந்து மலை. பாடல் அமைப்பை கொண்டு விடுபட்ட இடத்திற்கு சொல்லை தேர்ந்தெடுக்கணும். பறக்குது பார் கொக்கு, அது பார்க்கும் மரம், அந்த ஒத்த ஓசையில் தானே முடியுது. அப்போ கொக்குக்கு வந்து தேக்கு. ஒவ்வொரு வரியின் கடைசி சொல் எவ்வகையில் அமைந்துள்ளது அப்படின்னா ஒத்த ஓசையில் முடியுது. மெய்யெழுத்து இடம்பெறாத சொற்கள், மெய்யெழுத்தே வராத சொற்கள்லாம் குதிரை, மதுரை, சிலை, மலை, மாடு, காடு, குருவி, அருவி, ஓடுது, இது எல்லாமே மெய்யெழுத்து இடம்பெறாத சொற்கள். பாடலில் வரும் விலங்குகள் என்னென்ன விலங்குகள் வருதுன்னா குதிரை, மாடு, இது ரெண்டு தான் அந்த பாடலில் வர விலங்குகள். அடுத்து நூலக உறுப்பினர் படிவம். மாவட்டம், எந்த மாவட்டம் நம்மளது மாவட்டம் எழுதிக்கணும். மாவட்டத்தில் நம்ம ஊருடைய பேர், அந்த கிளை நூலகத்தினுடைய பெயர், அட்டை எண், பெயர், உங்கள் பேர், அப்பாவுடைய பெயர், உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய வயது, எந்த வகுப்பு படிக்கிறோம் அப்படின்னு எழுதுகிறோம். தொலைபேசி எண், நம்முடைய முகவரி, முகவரி அஞ்சல் குறியீட்டோட எழுதுகிறோம். நான் அந்த கிராமத்தில் இருக்கிற ஊரோட கிளை நூலகத்தினுடைய பேர், நூலகத்தில் உறுப்பினராக பதிவு செய்ய இத்துடன் காப்புத்தொகை ரூபாய் முப்பது, சந்தா தொகை ரூபாய் ஐந்து, ஆக மொத்தம் முப்பத்தைந்து பணமாக செலுத்துகிறேன். நூலக நடைமுறை மற்றும் விதிகளுக்கு கட்டுப்படுகிறேன் என உறுதியளிக்கிறேன். நம்ம ஊரோட பேர், தேதி, அன்னைக்கு தேதி, இதில் வந்து இந்த கையெழுத்து நம்முடைய கையெழுத்து போட்டுறோம். அடுத்து பாடலை படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். சிறுவனும் ஆட்டுக்குட்டியும். ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எங்கே என்னை அழைக்கிறாய்? புல்லிருக்கும் பக்கம்தான் போகவே நான் அழைக்கிறேன். புல்லால் எனது பசியை போக்கிக் கொள்ள முடியுமா? உனக்கு என்ன வேண்டும் அதை என்னிடம் நீ கூறுவாய். எனக்கு தோசை வேண்டுமே, அது எந்தன் பசி போக்குமே. உண்டு நீயும் வந்திடு, ஒன்றாய் நாமும் செல்லலாம். இதுதான் அந்த பாடல். இப்போ அந்த கேள்வி என்னன்னா, ஆட்டுக்குட்டி சிறுவனை எதற்காக அழைத்தது? புல் மேய்வதற்கு. எனக்கு தோசை வேண்டுமே என யார் யாரிடம் கூறியது? சிறுவன் ஆட்டுக்குட்டியிடம் சொன்னான். வினா தொடர்களை எழுத்து எழுதுகிறோம். ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எங்கே என்னை அழைக்கிறாய், அது ஒரு வினா. இன்னொன்று வந்து புல்லால் எனது பசியை போக்கிக் கொள்ள முடியுமா, அது இன்னொரு வினா தொடர். அப்போ ரெண்டு வினா தொடர்கள் இருக்குது. அடுத்தது உரையாடலை படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். இங்கே ஒரு உரையாடல். அப்பா சொல்றாரு, யாழினி நேற்று புத்தக கண்காட்சியில் இரண்டு பாரதிதாசன் நூல்களை வாங்கி வந்தேனே படிச்சியான்னு கேட்குறாரு. அதுக்கு யாழினி வந்து படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அப்பா வந்து ரெண்டு புத்தகத்தையுமே படிச்சிட்டியான்னு கேட்குறாங்க. யாழினி வந்து இல்லை, கல்வியின் உயர்வை பற்றி விளக்கும் குடும்ப விளக்கம் மட்டும்தான் படித்தேன் அப்படின்னு சொல்கிறா. அப்பா வந்து அப்போ கேட்குறாரு, கல்வி அறிவு இல்லாத வீடு எப்படி இருக்கும் என்பதை விளக்கும் இருண்ட வீடு புத்தகத்தை நீ படித்துப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. யாழினி வந்து சரியப்பா, பாரதி மீது பற்று கொண்டவர் இவர்தானே, இவரின் நூல்களை எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறா. இப்போ கேள்வி என்னன்னா, அப்பா புத்தகங்களை எங்கிருந்து வாங்கி வந்தார்? புத்தக கண்காட்சியிலேருந்து வாங்கி வந்தார். பாரதியாரின் மீது அதிக பற்று கொண்டவர் யாருன்னா அவர் வந்து பாரதிதாசன். இருண்ட வீடு என்ற நூலில் கூறப்பட்டுள்ள கருத்து என்ன அப்படின்னா, கல்வி அறிவு இல்லாமையின் விளைவு தான் சொல்லியிருக்காங்க. நூல் என்பதன் பொருள் புத்தகம். உரையாடலை நிகழ்த்தியவர்கள் யார் யார் அப்படின்னா யாழினி, அப்பா, இவங்க ரெண்டு பேர் தான் அந்த உரையாடல் நிகழ்த்தியவர்கள். அடுத்தது நிகழ்வை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. காகம் ஒன்று தண்ணீர் தேடி அலைந்து கொண்டிருந்தது. அங்கே தண்ணீர் உள்ள ஒரு குடுவையை பார்த்தது. குடுவையில் அமர்ந்து அலகால் எட்டி பார்த்தது. தண்ணீர் எட்டவில்லை. அங்கும் இங்கும் பார்த்தது. ஒரு சிறுவன் இளநீர் குடிப்பதை பார்த்து உடனே அதுவும் ஒரு உறிஞ்சியை கொண்டு குடித்து பார்த்தது. அப்படியும் குடுவையில் உள்ள நீர் எட்டவில்லை. அதை பார்த்து கொண்டிருந்த மைனா ஒன்று, வாருங்கள் காகம் அண்ணா, தண்ணீர் இருக்கும் வீட்டிற்கு உங்களை அழைத்து செல்கிறேன் என்று கூட்டி சென்றது. அங்கு ஒரு செடிக்கு அருகில் உள்ள பெரிய பாத்திரத்தில் நிறைய தண்ணீர் இருந்தது. காகம் அதை குடித்துவிட்டு தண்ணீர் வைத்த உரிமையாளரை பார்த்து காக்கா என்று கூறிவிட்டு மைனாவுடன் சென்றது. உறிஞ்சியை காகம் எதனால் எடுத்துக்கொண்டு வந்திருக்கும்? அது தன் அலகால். நிகழ்வில் இடம்பெற்ற கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுக்க. நிகழ்வில் வந்து மைனா, காகம், சிறுவன் மூணு பேர் வராங்க. நிகழ்வில் இடம்பெற்ற தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் பொருள், தென்னை மரத்திலிருந்து கிடைக்கிற இந்த கதையில வர பொருள் வந்து இளநீர். காகத்தின் செயலில் இருந்து நீ கற்றுக்கொண்டது என்ன? இந்த உதவி செய்தவருக்கு நன்றி கூற வேண்டும் என்பதை காகத்தின் செயலிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அடுத்தது இங்கே ஒரு பொருள் தரும் பல சொற்களை கொடுத்துருக்காங்க. புத்தகத்துக்கு, குதிரைக்கு, கடலுக்கு, உலகத்துக்கு, வானம், ஆசை, அரசன், உணவு, இதுக்கெல்லாம் பல சொற்கள் வந்து நமக்கு இங்கே புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது க கலைச்சொல் எண் அகராதி. அதாவது நம்ம அதிகமாக பயன்படுத்த ஆங்கில வார்த்தைகளே பயன்படுத்திட்டு வர வார்த்தைகளுக்கு அழகான தமிழ் சொற்களை இறகு பந்து, ஒளிவாங்கி, கவைச்சட்டை, குவளை, இழுப்பறை, ஏனம், கடவு சீட்டு, காசால் கருவி, கைக்குட்டை, கோதடை, சீவரி, செந்தாழை, திரைச்சீலை, தூவல், பேனாக்கு வந்து தூவல், இங்கு பெண்ணுக்கு வந்து தூவல், சாளரம், சுழல் நாற்காலி, சேங்கிழங்கு, தூரிகை, தொலைநோக்கி, நுண்ணோக்கி, பொத்தான், மூடணி, வட்டை, வைத்தூற்றி, பற்பசை, மாச்சில், மூடுந்து, வடவூர்தி. ஸோ இந்த சொற்கள் எல்லாமே நமக்கு புதிய சொற்களாக இருக்குது. இதில் எனக்கு பிடித்த சொற்கள் என்ன அப்படின்னு நம்ம எழுதணும். எனக்கு பிடிச்சது வந்து சீவர், ஏனம், செந்தாழை, தூவல், தூரிகை. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சொற்களை நீங்கள் இங்கே எழுதுங்க. நன்றி.